First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டிலேயே முதல் முறையாக நான் எந்த அரசியல்வாதியும் சரி எந்த பிஸ்னஸ் மேனுக்கும் சரி இவ்வளோ பெரிய தொகையை ஃபைனாக போட்டதில்லை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் தென்னிந்தியா வச்சுங்களேன், நாட்டில் வந்து இப்போ அம்பானிக்கு போட்டிருக்கலாம், அதானிக்கு போட்டிருந்துருக்கலாம். பட் அதற்கு அடுத்து தென்னிந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருக்கு இத்தனாயிரம் கோடி, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 908 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம தமிழர்கள் எல்லாமே காலர் தூக்கி விட்டு பெருமைப்பட்டுக்கலாம். அது நம்ம ஒரு தமிழருக்கு தான். அந்த தமிழர் தான் JAGATHRAKSHAGAN. JAGATHRAKSHAGAN அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிமட்டத்துலேருந்து மேலே வந்தவருங்க, கீழேருந்து மேலே வந்தவர். உத்தரமேரூர் தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தவர் எம்ஜிஆர் பீரியடில், ரைட்டுங்களா, 80களில் இருந்தார். அப்புறம் 84ல் வந்து எம்ஜிஆர் பீரியடில் அதிமுகவில் ஒரு முக்கிய புள்ளியாக திகழ்ந்தவர். அப்புறம் வந்து நாடாளுமன்ற எம்எல்ஏ எம்பிக்களுடைய குழுவோட தலைவராக இருந்தவர், சரியா, இப்படி இருந்தவர். அதுக்கப்புறம் பிற்காலத்தில் வீரவன்னியர் கழகம்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதை கலைத்து விட்டு அதை வந்து திமுகவோட இணைத்து விட்டார் லேட்டராக. ஸோ இதுதான் இவருடைய அரசியல் வரலாறு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அரக்கோணம் தொகுதி எம்பியாக இருக்கார். ஒரு முறை மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார் JAGATHRAKSHAGAN. ஸோ இப்படி இருந்து படிப்படியாக முன்னேறினவர் தான் JAGATHRAKSHAGAN. ஆனால் JAGATHRAKSHAGAN வந்து 1980ல் எம்எல்ஏ, 84ல் எம்பி ஆன உடனே அவருக்கு அடிக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. ஒரு தமிழருக்கு இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் அடித்தது அப்படின்றது நமக்கெல்லாம் பெருமை தான். அதாவது பார்த்திங்க அப்படின்னா எம்பி ஆன உடனே என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கிராமத்திலேருந்து போனவர், விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கிராமத்தை சேர்ந்தவர், 10வது தான் படிச்சிருக்கார். ஆனால் அவர் எம்ஏ எம்பியில் என்னமோ போட்டு வச்சுருப்பார். ஆனால் அவருடைய டாக்குமெண்ட்டில் அவர் படித்தது வந்து அப்படின்னா 10வது தான். 10th படித்து விட்டு இவ்வளோ நாலேஜாக, இவ்வளோ பெரிய அறிவாளியா அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி உரிய மனிதர் தான் அவர். ஸோ அந்த பகுதியிலேருந்து, குறிப்பாக அந்த விழுப்புரம் மாவட்டம், அந்த கடலூர் மாவட்டம், அந்த பகுதியிலேருந்து கரும் கிராமத்திலேருந்து வந்து உலகத்தில் உச்சத்திற்கு சென்றவர்கள் 2 பேர் எனக்கு தெரிஞ்சு யாருன்னா, ஒருத்தர் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன். இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் இன்னும் இருக்கார், பெரியவர். அவர் வந்து என்னென்னா எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ராமச்சந்திரன் என்று அழைக்கப்பட்டவர். அவர் கூட சொல்லுவாங்க, சுவிஸ் பேங்க்கில் எம்ஜிஆர் பேரில் காசை போட்டுவார்னா அவர் பேரில் ராமச்சந்திரன், பண்ருட்டி ராமச்சந்திரன் பேரில் போட்டு வந்துட்டார் அப்படின்ற மாதிரி. இவர் வந்து அவர் வந்து மிகப்பெரிய அறிவாளி, இன்றைக்கு இருக்கார் அவர். இடையில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, விஜயகாந்தோடைய கட்சியோடைய ஒரு மூத்த தலைவராக இருந்து அவருக்கு வழிகாட்டியாக சில காலம் இருந்தவர். அப்புறம் வந்து பிரேமலதாவோடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் கட்சியை விட்டு வெளில வந்துட்டார்னு வச்சுங்களேன். அவர் ஒரு மனிதர், கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த பண்ருட்டியை சேர்ந்தவர். அவர் மிகப்பெரிய அறிவாளி. அந்த காலத்திலேயே, அவருக்கு இப்போ 80-90 வயசுக்கிட்ட ஆக போகுது, அந்த காலத்திலேயே அவர் பிஇ முடித்தவர், என்ஜினியர், அவர் மிகப்பெரிய அறிவாளி. அதற்கு அடுத்து மிகப்பெரிய அறிவாளி யாருன்னா 10th மட்டுமே முடித்த நம்ம தலைவன், தானே தலைவர், தமிழர்களின் பெருமை JAGATHRAKSHAGAN. இப்போ இவருடைய இதில் தான் போன டைம் ரைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-8 மாதத்துக்கு முன்னாடி போன வருஷம் நடந்த ரைடில் பிணத்துக்குள் பணம் அப்படின்னு நம்ம போட்டு வந்திருப்போம், பார்த்துருப்பீங்க.
பிணவரையில் இவருக்கு சொந்தமான மருத்துவ கல்லூரியில் உள்ள பிணவரை இருப்பாங்க. பிணத்தை எல்லாம் வந்து இதில் போட்டு வச்சுருப்பாங்க. சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, ரேக் ரேக்காக இருக்க பணத்தை வச்சுருப்பாங்க. பாடி அண்ட் அதுக்குள்ளே பணத்தை மூட்டை மூட்டையாக பணத்தை மறைத்து வைத்திருந்தது. அங்கு உள்ளவர்களே தகவல் சொல்லி, ஏன்னா சம்பளம் சரியாக கொடுக்காததுனால இல்லை பணம் கேட்டு கொடுக்காதனால இருக்கவன் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டது ஏன்னா பிணத்துக்குள்ளே பணம் வச்சதெல்லாம் வேறு யாருக்குமே தெரியாது. ஒன்றும் வச்சவனுக்கு தெரியும், இல்லை வைக்க சொன்னவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா அதை பார்த்தவனுக்கு தெரியும். இந்த 3 பேருக்கு தான் தெரியும். போட்டு விட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க. அதிலே கோடிக்கணக்கான பணம் வந்து கைப்பற்றப்பட்டது. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. 1 கோடி, 2 கோடி, 5 கோடி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2020 இவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு இவர் தொடர்பான ரைடு ஒன்று நடக்குது. 2020 அந்த ரைடில் மட்டும் தான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. என்ன விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்கன்னா, தலைவன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அரக்கோணம் தொகுதியில் சாதாரண வில்லேஜ் ஜீப்பில் ஏறி இல்லை பழைய ஜீப்பில் ஏறி இப்படி கையை காட்டிகிட்டே வருவார். சாதாரண வேஷ்டி சட்டை கட்டி எண்ணெய் தேய்ச்சி ஒரு குங்குமம் வைத்து ஒரு கிராமத்தான் மாதிரி வருவார்ல. அவர் அப்படி ஆள் கிடையாது அப்படின்றது எப்போ தெரிய வந்ததுன்னா 2020 இவர் மேலே விட்ட ரைடு தான். அதாவது இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிங்கப்பூரில் ஒரு கம்பெனி, ஏன்னா அந்த கம்பெனி எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள். அதாவது என்னென்னா, இலங்கை அரசு வந்து ஈழத்தமிழர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தது, இத்தனை லட்சம் பேரை கொண்டு குவித்தது அப்படின்ற காலகட்டத்தில் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு தெரியுமா? 2,40,000 கோடி. 2,40,000 கோடி, அதாவது கிட்டத்தட்ட 3 பில்லியன் US டாலருக்கு மேலே நான் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ இது எப்படி விசாரணையில் தெரிய வருது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தோட பேர் என்ன அப்படின்னா Silver Park private limited, PTE limited அப்படின்றது தான் அந்த சிங்கப்பூர் நிறுவனத்துடைய பேர். Silver Park International private limited. So இந்த நிறுவனத்தில் யார் யார் டைரக்டராக இருக்காங்கன்னா 4 பேர் டைரக்டராக இருக்காங்க. யார் யாருன்னா இவரோட மனைவி அனுசியா, இவருடைய மகள், இவருடைய மகன் மற்றும் இன்னொருத்தர். 4 பேர் தான் டைரக்டரு. இந்த 4 டைரக்டர் இப்போ இந்த பணத்தை எப்படி சிங்கப்பூர் கொண்டு போனாருன்னு தெரியல. சிங்கப்பூரில் இவ்வளோ அமௌண்ட்டை கொண்டு போயிருக்கார், லட்சக்கணக்கான கோடிகளை கொண்டு போய் 2,40,000 கோடி ரூபாயை ஏன்னா பெட்ரோலியம் ரிஃபைனரி அமைப்பதற்காக அம்பந்தோட்டால், அதாவது இலங்கையில் உள்ள அம்பந்தோட்டால் அமைப்பதற்காக இவருடைய நிறுவனம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த டேட்டில், இந்த அக்ரிமெண்ட் கையெழுத்தான டேட்டில் இவர் வந்து தலைவன் வந்து இலங்கைக்கு சென்று வந்தது. அங்கே தங்கியிருந்ததுக்கான ஆவணங்களை நம்ம இந்திய அதிகாரிகள் எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் தான் அவர் வீட்டில் ரைடு நடக்குது. இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக 1000 கோடி 2000 கோடின்றதே கண்ணு கட்டிடும். 2,40,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறாரு ஒரு ஆள் அப்படின்னா எப்படி தெரியாமல் இருக்கும்? உடனே அங்கேருந்து உளவு பிரிவாகன்றப்ப நம்ம ISR அங்கே இருக்குது, அந்த ஹம்பந்தோட்டா ஒரு சிக்கலுக்குள்ளான ஒரு ஏரியா. அதில் ஏற்கனவே இல்லை இது சைனா பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வருது. இலங்கை பல்வேறு நாடுகள்கிட்ட காசு வாங்கி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நார்த் இந்தியன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஐடிசி லிமிடெட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். இங்கே வந்து இந்த ஹம்பந்தோட்டாவில் வந்து ரிஃபைனரி கொண்டு வராரு, அதுவும் ஒரு இந்திய தமிழன் அப்படின்னோடனே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி என்கொயரி பண்ணி பெரிய அளவில் ரைடு விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி ரைடு மேலே ரைடு, மூணாவது ரைடு போன வருஷம் நடந்ததில் எல்லாத்தையும் கூட்டி கழித்து இடி கணக்கு போட்டு பார்த்தா ஏன்னா அதாவது இங்கே சிங்கப்பூர் கம்பெனிலேருந்து 2,40,000 கோடி ஒரு ஸ்ரீலங்கன் கம்பெனிக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த பணம் எப்படி அங்கே போச்சு, இந்தியாவிலேருந்து எப்படி போச்சு, இதற்கு ஆர்பிஐயோட பெர்மிஷன் வாங்கப்பட்டதா அப்படின்ற வகையில் நடந்த விசாரணையில் ஏதோ கொஞ்சம் சிக்கி இருக்குது. அந்த கொஞ்சம் சிக்கினதில் என்னென்னா 89 கோடி ரூபாய் வந்து முடக்கி வைத்திருக்கிறார்கள் இவருடைய சொத்து அப்படின்னு சொல்லி. அதாவது இவர் பேரில் இருக்கிறது மட்டும் 89 கோடி ரூபாயை தற்போது ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபைன் எவ்வளோ போடுறாங்க இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 908 கோடி. 908 கோடினா 1000 கோடிக்கு கொஞ்சம் கம்மி, 1000 கோடிக்கு ஒரு 92 கோடி ரூபா கம்மி. 908 கோடி ரூபா, 1000 கோடி ரூபா ஃபைனே போட்டாங்கன்னா அப்போ தலைவன் எவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பாருன்னு பாருங்க. இப்படிப்பட்ட தொழிலதிபர்களை வந்து நம்ம பெருமை கொள்ளணும். ஏன்னா தமிழர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அது ஒரு கிராமத்தை சேர்ந்தவர், 10வது தான் படிச்சிருக்காரு, அதுக்கு மேலே படிக்கலை. அவருடைய இது என்னென்னா 84ல் எம்ஜிஆர் ஆட்சியில் எம்எல்ஏவாக இருந்தப்பே ஒரு எம்ஜிஆர் எப்படியோ அடைய போட்டு, ஏன்னா இப்போ அதாவது 10th தான் படிச்சிருக்காரு. மித்த இப்போ நீங்கள் ஜி விஸ்வநாதன் விஐடி காலேஜ் எம்ஜிஆர் கொடுத்தது தான். ஏன்னா அதே மாதிரி கோயம்புத்தூரில் ஒரு காலேஜ், அதே மாதிரி ஜேபிஆர் காலேஜ், இது பூரா அந்த காலகட்டங்களில் எம்ஜிஆர் வந்து வாரி வழங்கிய இடமும் லைசன்ஸும் தான். ஸோ அந்த காலத்தில் பாரத் இன்ஸ்டியூட்டை வந்து ஆரம்பிக்கிறார் இவர். எப்போ 86லே ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் எம்பி ஆயிடுறாரு, எம்பி குழுக்கோட தலைவராகவும் ஆயிடுறாரு. பாருங்கள், சின்ன வயசுலேயே சரியா தலைவராகிட்டு இளைஞர் ரொம்ப வேகமாக செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி அவற்றை வாங்கிட்டு அந்த காலகட்டத்திலே டெல்லியில் பெட்ரோல் பங்க் வச்சுருந்தவர் ஜெகத்ரட்சகன், புரியுதா? அப்போ அது வந்து பெரிதாக பேசப்பட்டது. டெல்லியில் பெட்ரோல் பங்க்லாம் வச்சுருக்கார் ஜெகத்ரட்சகன். அந்த 2, 3, 4, 5 வருடங்களில் பெரிய அளவில் செட்டில் ஆகி டெல்லியில் ஒரு பெரிய லாபியை ரெடி பண்ணவர். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு லேட்டராக கட்சி ஆரம்பித்து ராமதாஸ் கூட கொஞ்ச நாள் இருக்கார். ராமதாஸ் ஓவராக அறிக்கை ஆரம்பித்த உடனே தனி கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியை ஆர்.எம். வீரப்பன் இவருக்கு பயங்கர க்ளோஸு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இவரை வளர்த்து விட்டதே ஆர்.எம். வீரப்பன் தான். ஆர்.எம். வீரப்பன் தான் எம்ஜிஆரோட ரைட் ஹேண்டு. அவருக்கு இவர் ரைட் ஹேண்டாகவே இருந்து இருந்து அவருக்கு பேக்கப் பண்ணி பேக்கப் பண்ணி பேக்கப் பண்ணி கடைசியில் கலைஞர்கிட்ட வந்து இந்த கட்சியை சேர்த்ததுக்கு ஏற்பாடு செய்தவர் ஆர்.எம். வீரப்பன் தான். ஆர்.எம். வீரப்பனுக்கு அந்த இடம் ஒதுக்கப்பட்டது கூட்டணியில், ரைட்டாக? யார் கலைஞர் ஒதுக்குனார். அதை வந்து எனக்கு வேண்டாம், எனக்கு வயதாகி விட்டது, ஜெகத்ரட்சகனுக்கு கொடுத்துருங்க, அவர் கட்சியை உங்கள் கட்சியில் இணைச்சிடலான்னு சொன்னது ஆர்.எம். வீரப்பன். அப்படி இணைக்கப்பட்டு வந்தவர் தான் ஆர்.எம். வீரப்பன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் கோடிகளில் புரண்ட ஆர்.எம். வீரப்பன், அதற்கப்புறம் நடுவுப்பட்ட பகுதியில் நூற்றுக்கணக்கான கோடியில் புரண்ட ஜெகத்ரட்சகன்.
ஏன்னா இன்றைக்கி லட்சக்கணக்கான கோடிகளில் புரண்டு வருகிறார். ஏன்னா இதெல்லாமே நம்ம தமிழர்களுக்கு பெருமை தான். தமிழன் ஒருத்தர் வந்து 2.5 லட்சம் கோடியை கொண்டு ஸ்ரீலங்காவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும்னு பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் ஜெகத் ரட்சகனை சாதாரணமாக நினைக்காதீங்க. அரக்கோணம் தொகுதி மக்களே உங்கள்கிட்ட வந்து கும்பிட்றாரு, இப்படியே கையை கையை காட்டிட்டு போகிறாரு, கருப்பாக இருக்கார், ஒரு சந்த குங்குமம் போட்டு வச்சுருக்காரு அப்படின்னோடனே கிராமத்துக்காரர் நினச்சிடாதீங்க, சாதாரண ஆள் நினச்சிடாதீங்க. மிகப்பெரிய ஆளுங்க, அவர்கிட்ட கூட நீங்களாம் நெருங்க முடியாது. பார்த்துங்க. ஏதோ இப்படி ஒரு தமிழரை நீங்கள்லாம் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அரக்கோணம் மக்களுக்கு தான் பெருமை. ஏன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் வந்து இலங்கையே ஆட்டி படைக்கிறார், 2.5 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னா பார்த்துங்க. சிங்கப்பூரில் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் அமெரிக்காலையும் ஒரு முக்கியமான விஷயத்தில் ஈடுபட்டிருக்காரு. அது சர்வதேச அளவில் நமக்கு பெருமை தரக்கூடியது. அதாவது என்னென்னா சர்வதேச அளவில் லீகலாக ஆயுத வியாபாரம் செய்பவர்களோட டைப் போட்டிருக்காரு அப்படின்றது கடைசியாக கிடைத்த தகவல். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் எந்த உச்சத்தை அடைகிறார், அவர் எந்த உயரத்துக்கு போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.